தென்கட்சி கோ சாமிநாதன் ஐயா அவர்களின் இன்று ஒரு தகவல் நகைச்சுவை கதைகள் ஒரு சின்ன பையன் வந்தான் அவனை பார்த்து ஒரு கேள்வி கேட்டோம் ஏன்ப்பா உங்க வீட்டுல அம்மா புத்திசாலியா அப்பா புத்திசாலியா அப்படின்னு அவன் அலட்சியமா நம்மளை பார்த்து சிரிக்கிறான் என்ன சார் இது இந்த காலத்துல இது கூட தெரியாம இருக்கிறீங்களே அப்படிங்கிறான் ஒரு சின்ன பையன் நம்மளை பார்த்து இப்படி கேட்டு விட்டானே அப்படின்னு நினைக்கிறப்போ நமக்கு ஒரு மாதிரி ஆயிடும் தான் இந்த தாத்தா பாட்டிலாம் சொல்ற ஒரு கதை ஞாபகத்துக்கு வந்தது அது என்ன கதை தெரியுமா ஒரு ஊர்ல ஒரு அம்மாவும் பிள்ளையும் இருந்தாங்களாம் அந்த மகனுக்கு திடீர்னு தேசாந்திரம் போய் வரணும்னு ஆசை வந்துட்டுது ஊர் ஊரா போய் சுத்தி பார்க்கணுங்கிற ஆசை அந்த அம்மாவுக்கு இது பிடிக்கல மகனை இருக்கிறதுக்கு அவங்க மனசு இடம் கொடுக்கல வேணா பண்ணு சொல்லி பார்த்தாங்க அவன் கேட்கல திடீர்னு புறப்படவும் செஞ்சுட்டான் சரி இனிமே அவனை தடுக்க முடியாதுன்னு முடிவு பண்ணிக்கிட்டாங்க அந்த அம்மா இருந்தாலும் புத்திசாலித்தனமாக ஒரு யோசனை பண்ணாங்க மகனை கிட்டத்தில் கூப்பிட்டாங்க அவங்ககிட்ட சொன்னாங்க அதை பாருப்பா நீ தேசாந்திரம் போகிறதுன்னு தீர்மானம் பண்ணிவிட்ட அதை நான் தடுக்கலை போய்ட்டு வந்துடும் ஆனால் போகிறதுக்கு முன்னாடி எனக்கு ஒரு வாக்குறுதி கொடுத்துட்டு போ அப்படின்னாங்க போகிறப்போ ராத்திரியாக இருந்தாலும் பகலாக இருந்தாலும் சரி புளிய மரத்து நிழலில் தான் தங்கணும் திரும்பி வர்றப்போ இரவும் பகலும் நீ வந்து வேப்ப மரத்து நிழல்லே தங்கணும் அப்படின்னாங்க சரி அப்படியே செய்கிறேன்னு சொல்லி வாக்குறுதி கொடுத்தான் பையன் புறப்பட்டு போனான் போகிற வழியில் புளிய மரத்து நிழிலேயே தங்கினான் தூங்கினான் அப்படி போய்கிட்டே இருந்தான் ஏழாவது நாள் அவன் உடம்பு சுகம் இல்லாமல் போயிட்டுது ரொம்பவும் பலவீனம் ஆகிட்டான் இனிமேல் நடக்க முடியாதுங்கிற நிலைமை வந்துட்டுது யோசித்து பார்த்தான் சரி இதுக்கு மேலே வந்து போக வேண்டாம் அப்படின்னு முடிவு பண்ணிட்டு திரும்பி வர ஆரம்பிச்சுட்டான் திரும்பி வர்றப்போ வழியில் வேப்ப மரத்து தங்கி தங்கி வந்தான் நாளுக்கு நாள் உடம்பு சரியாக வந்துட்டுது ஏழாவது நாள் வீட்டுக்கு வந்து சேர்றான் உடம்பு பழையபடியே கலகலப்பாகிட்டுது போரண சுகம் தேசாந்திரம் போன பையன் திரும்பி வந்துட்டானே அப்படின்னு அந்த அம்மா ஆச்சரியப்படல ஏன்னா அவங்களுக்கு தெரியும் இப்படி ஆகும்னு பையன் சீக்கிரமா திரும்பி வரணுங்கிறதுக்காக தான் அவங்க அந்த யோசனையை சொன்னாங்க என்ன விஷயங்கிறது அவங்களே சொன்னாங்க மகனே புளிய நிழல் உடம்புக்கு உஷ்ணத்தை கொடுக்கும் சீக்கிரம் உண்டாக்கும் அதனால நீ வந்து தொடர்ந்து புளிய மரத்து நிழல தங்கினாவே நோய்க்கு வந்து ஆளாயிட்ட அதனால பயணத்தை வந்து முடிச்சுக்கிட்டு திரும்பி வரணுங்கிற முடிவுக்கு வந்துட்ட திரும்பி வர்றப்போ நீ தங்குனது வேப்ப மரத்து நிழல் அது உடம்புக்கு வந்து குளிர்ச்சியை தரக்கூடியது நோயை தீர்க்கக்கூடியது அதனால சுகமா வீட்டுக்கு வந்து சேர்ந்துட்ட உன்னோட தேசாந்திர பயணத்தை தடுக்கிறதுக்காக தான் இப்படி பண்ணனே அப்படின்னாங்களாம் அந்த அம்மா ஒரு அப்பா வந்து பையன்கிட்ட பத்து ரூபா கொடுத்து இதை எடுத்துக்கிட்டு அடுத்த ஊருக்கு போய் அங்க இருக்கிற மாமா கிட்ட இதை கொடுத்துட்டு வாடா வழியில எங்கேயாவது மரத்தடியில படுத்து தூங்கிவிடாதே அப்படின்னு எச்சரிக்கை பண்ணி அனுப்பினாராம் பையனுக்கு எச்சரிக்கையா வாழறது எப்படிங்கறத கத்து இப்படி பண்ணார் அவன் பணத்தை வாங்கிட்டு போனான் அப்பா சொன்னதை மறந்துட்டு ஒரு மரத்தடியில படுத்து தூங்கிட்டான் அவனுக்கு தெரியாம அவன் பின்னாடியே போன அப்பா அவன் கையில இருந்த அந்த பத்து ரூபாய் நைசா எடுத்துட்டு வந்துட்டார் அவன் பையில தானே வச்சிருந்தான் தெரியாம எடுத்துட்டு வந்துட்டார் அவன் தூங்கிட்டு இருக்கான் எடுத்துட்டு ஒரு மறுபடியும் வீட்டுக்கு வந்துட்டார் பையன் மூழிச்சுக்கிட்டு பையன் தடவி பார்க்குறா பணத்தை காணும் அழுதுகிட்டே திரும்பி வந்தான் அப்பா கிட்ட விஷயத்த சொன்னான் அப்பா சிரிச்சுக்கிட்டே சொன்னார் அதுக்கு தான் ஆரம்பத்திலேயே எச்சரிக்கை பண்ணினேன் இனிமேலாவது நீ ஜாக்கிரதையா இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இப்படி பண்ணினேன் அந்த பணம் எங்கேயும் போயிடல நான் தான் அதை உனக்கு தெரியாம எடுத்து வச்சிருக்கிறேன் இதோ பாரு அப்படின்னு சொல்லிட்டு சைடு பாக்கெட்டில் கையை விட்டார் விட்டா அது ஓட்டையா இருக்கு அதை எவனோ ஏற்கனவே கத்திரிச்சு எடுத்துட்டு போட்டான் இப்ப அப்பா அம் முகத்துல அசடு வழிஞ்சுதான் ஒரு அரசனும் அமைச்சரும் ஒரு நாள் ரொம்ப சாவகாசமா பேசிட்டு இருந்தாங்களாம் அரசன் அமைச்சரை பார்த்து ஒரு கேள்வி கேட்டுருக்க ஏங்க அமைச்சரே ஆசை இல்லாத ஒரு மனுஷனால இருக்க முடியுமா அப்படின்னு ஏன் முடியாது துறவி அப்படிங்கிறவங்க எல்லாம் அப்படிப்பட்டவங்க தானே அப்படின்னு அமைச்சர் அவங்க எல்லாம் உண்மையிலேயே ஆசையை விட்டவங்க தானா அப்படின்னு கேட்டாரா ராஜா அப்படிதான் இருக்கணும் அப்படின்னாரு அமைச்சர் அப்படின்னா ஆசையே இல்லாத ஒரு உண்மையான துறவியை நான் பாக்கணுமே அது என்ன பிரமாதம் அதுக்கு நான் ஏற்பாடு பண்றேன் அப்படின்னு விட்டாரு சொல்லிவிட்டு உடனே புறப்பட்டு போனார் அங்க தேடினார் அப்புறம்தான் அப்புறம் தான் அவருக்கு புரிஞ்சது உண்மை துறவியை கண்டுபிடிக்கிறது எவ்வளவு கஷ்டமான காரியம்னு இருந்தாலும் ராஜா கிட்ட சொல்லியாச்சே உண்மை துறவியை காட்டுறேன்னு இப்ப என்ன பண்றது ராஜா கிட்ட சொன்னபடி நடக்கலைன்னா அவருக்கு கோவம் வந்துடும் அமைச்சர் ஒரு யோசனை பண்ணார் அவருக்கு ஒரு வழி தெரிஞ்சது அதுதான் சரின்னு முடிவு பண்ணார் அதாவது அந்த ஊர்ல அவருக்கு தெரிஞ்ச நாடக நடிகர் ஒருத்தர் இருக்கிற அது போதும் நல்லா நடிப்பார் அவரை போய் பார்த்தார் இத பாருப்பா எனக்காக நீ ஒரு காரியம் செய்யணும்னார் என்னன்னு கேட்டார் அவரு நீ ஒரு துறவி மாதிரி கொஞ்ச நேரத்துக்கு நடிக்கணும் ராஜா வந்து உன்னை பாத்துட்டு போற வரைக்கும் நடி அதுக்காக உனக்கு பத்தாயிரம் ரூபாய் தரேன் அப்படின்னா அவர் எந்த காலத்துல இவ்வளவு பணத்தை மொத்தமா பார்த்திருக்காரு அதனால உடனே சரின்னு ஒத்துக்கிட்டார் அமைச்சர் வந்து அரண்மனைக்கு திரும்பி வந்தார் என்ன அமைச்சரே இன்னுமா ஒரு உண்மையான துறவி கிடைக்கல என்னார் உண்மையான துறவி ஒருத்தரை இப்பதான் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி பார்த்து பேசிட்டு வர்றேன் அவர் நம்ம ஊருக்கு வெளியில குளத்தங்கரையில உள்ள ஒரு ஆலமரத்துக்கு அடியில உட்கார்ந்து இருக்கிறார் அப்படின்னாரு இவர் அப்படின்னா உடனே புறப்படுங்க அப்படின்னா ராஜா பரிவாரங்களோட புறப்பட்டார் அங்க அந்த மரத்தடியில அந்த ஆளு வேஷம் போட்டுக்கிட்டு துறவி மாதிரி உட்கார்ந்து இருக்கிறான் ராஜா நேரா போனார் அந்த துறவி காலில் பொத்துன்னு விழுந்து வணங்கினார் உடனே ராணி அவர் காலில் விழுந்தாங்க அடுத்தபடி அமைச்சர் விழுந்தார் அவருக்கு தெரியும் இது தான் இருந்தாலும் என்ன பண்றது நேரம் அப்புறம் பரிவாரங்கள்லாம் துறவி காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கிட்டாங்க ராஜா அப்புறமா தங்கத்தட்டுல பொண்ணையும் பொருளையும் வச்சு அந்த துறவி கிட்ட ரொம்ப பணிவா நீட்டுறாரு தாங்கள் தயவு பண்ணி இதை ஏத்துக்கணும் அப்படின்னு வேண்டிக்கிட்டார் அந்த பற்று பற்றாம அதை பார்த்தார் எல்லாத்தையும் துறந்துட்ட எனக்கு இதெல்லாம் எதுக்காக அப்படின்னு சொல்லி அதை மறுத்துட்டார ஆஹா உண்மையான துறவியை பார்த்துட்டோம் அப்படிங்கிற ஆனந்தம் அரசருக்கு ரொம்ப நிம்மதியா திருப்தியா திரும்பி வந்தார் அரண்மனைக்கு அதுக்கப்புறம் அமைச்சர் யாருக்கும் தெரியாம அந்த துறவி கிட்ட சொன்ன பிரகாரம் பணத்தை நீட்டினார் இந்தப்பா நான் உங்ககிட்ட சொன்னபடி பத்தாயிரம் ரூபாய் பணம் எடுத்துக்கோ அப்படின்னாரு அந்த ஆளு ராஜா கிட்ட சொன்னது மாதிரியே எல்லாத்தையும் திறந்துட்ட எனக்கு இதெல்லாம் வேணாம் அப்படின்னு விட்டார நடிச்ச வரைக்கும் போதும்பா இனிமே இந்த நாடக வசனம் எல்லாம் வேணாம் வேஷத்தை கலைச்சிரு பணத்தை வாங்கிக்கோன்னார் இல்லீங்க இது வேஷம் இல்ல இது வசனமும் இல்ல இது உண்மை கொஞ்ச நேரம் துறவி மாதிரி நடிச்சதுக்கே இந்த தேசத்து ராஜா ராணி அமைச்சர் பரிவாரங்கள் எல்லாம் என் காலில் விழுந்து வணங்குறாங்க அப்படின்னா உண்மையான துறவியா இருக்கிறது எவ்வளவு பெருமையான விஷயம் நான் உண்மையான துறவியா ஆக போறேன் அப்படி முடிவும் பண்ணிட்டேன் அப்படின்னா அந்த நடிகர் வேஷம் கூட எப்படிப்பட்ட விளைவுகளை உண்டு பண்ணுது பாத்தீங்களா நம்மால் ஒருத்தன் ரொம்ப வசதியா தான் இருந்தான் ஒரு நாள் அவன் சொத்து பூரா திருட்டு போட்டுது அதுக்கப்புறம் இவன் துறவி மாதிரி ஆயிட்டான் ஊர் ஊரா சுத்தனான் ஒரு குருநாதரை தேடி கண்டுபிடிச்சான் அவர்கிட்ட சீடனா சேர்ந்துகிட்டான் அவனை பார்த்து ஒருத்தர் கேட்டார் நீ உண்மையான சீடன் இல்லைங்க சீடன் மாதிரி நடிச்சுக்கிட்டு இருக்கிறேன் அப்படின்னா அது குரு துரோகம் இல்லையா அப்படின்னு கேட்டார் அவர் இல்லைங்க நான் பண்ணது குரு துரோகம் இல்லை என் குரு பண்ணது தான் துரோகம் என்னுடைய பணத்தை கொள்ளையடிச்சது இவர் தான் அதை எங்க வச்சிருக்காருன்னு கண்டுபிடிக்கிறதுக்காக தான் இவர்கிட்ட வந்து சீடன சேர்ந்துருக்கிறேன் அப்படின்னு நானும் ஒரு ரயில் போயிட்டு இருக்கு அதில் ஒரு சாது போயிட்டு இருக்கார் அந்த ரயில் வந்து அவர் ஹரித்வாரம் போயிட்டு இருக்கார் அவரு ரயிலில் ஏகப்பட்ட கூட்டம் நம்ம ஊர் ரயில் கேட்க வேணும் டிக்கெட் வாங்கிட்டு கொஞ்சம் பேர் வாங்காத கொஞ்சம் பேர் அது என்னத்துக்கு அனாவசியமா டிக்கெட் அப்படிங்கிற நினைப்பில் பாதி பேர் இந்த கூட்டத்துக்கு மத்தியில் அந்த சாதுவும் போயிட்டு இருக்கிறார் உட்கார்றதுக்காக இருந்த இடத்துல ஒரு ஆள் படுத்திருக்கிறான் கொஞ்சம் முரட்டு ஆசாமி அவன் கால் பக்கத்தில் கொஞ்சோண்டு இடம் பாக்கி இருந்தது அந்த இடத்துல இந்த சாது உட்காந்துருந்தார் மெதுவாக உட்காந்துக்கிட்டார் போய் ஆனால் அந்த ஆளு ராத்திரி பூரா இவரை காலால் உதச்சிக்கிட்டே இருக்கிறான் அது இவருக்கு ரொம்ப அவமானமா பட்டது அதனால துக்கம் ஏற்பட்டது இருந்தாலும் அதை ஒரு மாதிரியா சகிச்சுக்கிட்டே இவர் வந்து சேர்ந்தார் பொழுது விடிஞ்சது அந்த சாது ஹரித்வார் வந்து சேர்ந்தார் அங்க ஒரு பெரிய ஞானியை சந்திச்சார் ராத்திரி ரயில் அந்த ஆளு உதைச்சதையும் அதனால தனக்கு ஏற்பட்ட துக்கத்தையும் இந்த சாது அந்த ஞானி சொன்னார் சொல்லிவிட்டு ஏன் சுவாமி எனக்கு துக்கம் ஏற்பட்டதே அது தப்பா அப்படின்னு கேட்டார் தவறு தான் அந்த ஞானி உனக்கு இன்னமும் தேக அபிமானம் போகலேங்கிறது தான் அது காட்டுது அஷ்டாவக்கிரர் என்ன சொல்றார் தெரியுமா உண்மையான ஞானி யாராவது தன்னை வந்தனை செய்தால் அதற்காக சந்தோஷப்பட மாட்டார் யாராவது நிந்தனை செய்தால் அதற்காக வருத்தப்பட மாட்டார் அப்படின்னு சொல்றார் நிந்தனைங்கிறது ஒரு தான் தேகாபிமானம் இருக்கிற வரைக்கும் இந்த ஒலி நம்மளை வந்து வேதனைப்படுத்தும் நான் தேகம் இல்லை ஆத்மா அப்படிங்கிற நினைவு இருந்தா இந்த ஒலி நம்மளை பாதிக்காது மனு என்ன சொல்கிறார் தெரியுமா ஒரு சாதகன் பாராட்டுதலை விஷம்னு நினச்சி பயப்படணும் அவமானத்தை அமிர்தம்னு நினச்சி சந்தோஷப்படணுங்கிறார் அவமானப்பட்டால் கவலைப்படாமல் எப்படி இருக்க முடியும் அப்படின்னு தான் நமக்கு தோணும் அதனால தான் நம்மள யாரும் இதுக்கு உதாரணமாக யாரையும் காட்ட முடியல புத்தரையும் கபீரையும் உதாரணமாக காட்டுறாங்க அவங்களுக்கெல்லாம் அவமானம் ஏற்பட்டப்போ கவலையே படலையாம் புத்தரை வந்து அவமானப்படுத்தணுங்கிறதுக்காக கௌசாம்பி ராணி ஒரு இளம் பெண்ணை கொலை பண்ணி சடலத்தை புத்தர் குடிசைக்கு முன்னாடி போட சொன்னார் போட்டாங்க புத்தர் தான் அந்த பொண்ணை கெடுத்து கொலை பண்ணி விட்டாருன்னு எல்லாரும் நினைச்சாங்க ஆனா புத்தர் இதை பத்தி கவலையே படல அப்புறமா உண்மை தெரிஞ்சதும் புத்தர் புகழ் அதிகமாயிட்டு ஒரு பெரிய சபையில ஒரு மோசமான பொண்ணு நுழைஞ்சி தனக்கும் கபீருக்கும் சம்பந்தம் உண்டுன்னு சொன்னா கபீர் கவலைப்படலை அவங்க மாதிரி எல்லாம் நாமளும் இருக்க கத்துக்கணும் நிந்தனை அபகீர்த்தி அவமானம் எல்லாம் ஆண்டவன் கொடுக்கிற பிரசாதம்னு நினைக்கணும் அப்படின்னு சொல்றாரு அந்த ஞானி ஒரு ஊர்ல ஒரு குரு இருந்தார் ஜென் குரு அவரை தேடிட்டு ஒரு மன்னர் வந்தார் வந்தவர் ஜப்பான் மன்னர் தோட்டக்கலைய பத்தி தெரிஞ்சிட்டு போறதுக்காக அவர் வந்தார் எப்படி தோட்டம் அமைக்கிறது அப்படிங்கறத பத்தி அந்த குரு விவரமா சொல்லி கொடுத்தாரு ஒரு நாள் ரெண்டு நாள் இல்ல மூணு வருஷம் கத்து கொடுத்தாரு அதுக்கப்புறம் சொன்னார் நான் கத்து கொடுத்துட்டேன் இனிமே நீங்க போலாம் போய் தோட்டம் அமைக்கலாம் அதுதான் உங்களுக்கு பரிசு தோட்டம் அமைச்ச பிறகு சொல்லி அனுப்புங்க நான் வந்து பாக்குறேன் நீங்க இங்க என்னவெல்லாம் கத்துக்கிட்டீங்களோ அதையெல்லாம் அங்க செயல்முறையில செஞ்சு காட்டுங்க அப்படின்னு சொல்லி அனுப்பி வச்சார் மன்னர் போனார் அரண்மனைக்கு பக்கத்திலேயே ஒரு பெரிய தோட்டத்தை உண்டு பண்ணினார் அழகான மரங்களையும் செடிகளையும் உருவாக்கினார் கிட்டத்தட்ட ஆயிரம் தோட்டக்காரர்களை பயன்படுத்தி மூணு வருஷங்கள் முயற்சி பண்ணி அந்த அழகான தோட்டத்தை உருவாக்கினார் குரு கிட்ட இருந்து செய்தி வந்தது நாளைக்கு வந்து தோட்டத்தை பாக்குறேன் அப்படின்னு மன்னர் உடனே சுறுசுறுப்பாயிட்டார் முதல் நாளே தோட்டத்தை சுத்தப்படுத்தினார் ராத்திரி பூரா யாரும் தூங்கலை எல்லாருக்கும் தோட்டத்தை ஒழுங்குபடுத்துற வேலை அது அந்தந்த இடத்துல ஒழுங்கா இருக்குதா அப்படின்னு சரி பார்த்தாங்க ஒரு தவறும் இல்லாத வகையில அதை ஒழுங்குபடுத்தினாங்க மறுநாள் குரு வந்தார் தோட்டத்தை பார்த்தார் அவருக்கு கோவம் வந்துட்டது மன்னருக்கு ஆச்சரியம் எப்பவும் சிரிச்சுகிட்டே இருக்கிறவர் இப்ப எப்படி இருக்கிறாரு அப்படின்னு மெதுவா குரு கிட்ட போய் எல்லாம் சரியா தானே இருக்குது அப்படின்னார் எல்லாம் சரிதான் ஆனாலும் எங்கே அந்த பொன்னிற காற்று அப்படின்னா உதிர்ந்த இலைகள் பொன் மஞ்சள் நிற இலைகள் காற்றில் அப்படி புரண்டு ஓடுவதை நான் பார்க்க முடியவில்லையே அப்படின்னாரா அது இல்லாம இந்த தோட்டம் உயிரோட்டம் உள்ளதா இருக்காது இதுல பாடல் இல்லை ஆடல் இல்லை அதெல்லாம் இல்லாம இந்த தோட்டம் ரொம்பவும் செயற்கையா தெரியுது மன்னர் இப்பதான் யோசனை பண்ணார் கீழே கிடந்த காஞ்சி போன இலைகள் மட்டும் இல்ல மரத்தில் இருந்த காஞ்சி போன இலைகளையும் அப்புறப்படுத்தி சுத்தமா வச்சிருக்கிறார் இறப்பும் வாழ்க்கையினுடைய ஒரு பகுதி தான் மரணம்ங்கிறது வாழ்க்கைக்கு எதிரானது அல்ல அதை நிரப்பும் ஒரு பகுதிதான் அது மரணம் இல்லையில் வாழ்க்கையே இல்லை அப்படிங்கிறது பெரியவங்க கருத்து இப்ப அந்த தோட்டம் தான் இருக்குது இருந்தாலும் அது ஒரு ஓவியம் மாதிரி உயிர் இல்லாமல் இருக்கு குரு ஒரு வாளியை கையில எடுத்துக்கிட்டார் தோட்டத்தை விட்டு வெளியில போனார் ஏற்கனவே வீசி எறிந்த அந்த சருகுகளையெல்லாம் அள்ளி கொண்டுகிட்டு வந்தார் உள்ள எல்லா இடங்களையும் அதை வீசினார் உடனே காத்து அந்த காய்ந்த சருகுகளையும் பழுத்த இலைகளையும் அசைக்க ஆரம்பிச்சுட்டு இப்போ அங்க சலசல சத்தம் சங்கீதம் இலைகளின் நடனம் ஓவியம் மாதிரி இருந்த அந்த தோட்டத்துக்கு இப்ப உயிர் வந்துட்டுது இதுதான் அந்த பொன்னான காற்று அப்படின்னு குரு மன்னருக்கு புரிஞ்சது மிகப்பெரிய ஜென் கேள்வி ஒன்று உண்டு உம்மான் அப்படிங்கிற ஒரு பெரிய குருவை பார்த்து துறை ஒருத்தர் கேட்டாரா இலைகள் எல்லாம் கீழே விழுந்து மரங்கள் மொட்டையாக இருக்கும் பொழுது என்ன நடக்கும் இதுதான் கேள்வி இதுக்கு உம்மான் சொன்ன பதில் பொன்னான காற்று தி கோல்டன் விண்ட் அப்படின்னாராம் இதுக்கு என்ன விளக்கம்னா உன்னுடைய எண்ணங்கள் எல்லாம் உன்னுடைய மனசிலிருந்து கீழே விழுந்து உனது உள்ளுணர்வானது மொட்டையாக நிற்கும் நிலை தான் அது இந்த உலகத்தில் எல்லாருக்கும் மகிழ்ச்சி தரக்கூடிய ஒரு பொருள் அன்பு தான் அதை புரிஞ்சுக்கிட்டு தான் சில கணவன்மார்கள் மனைவி பேரில் ரொம்ப அன்பை காட்டிக்கிறது வழக்கம் ஒரு வீட்டு வாசப்படி பக்கமாக மழைக்கு வந்து ஒதுங்கினார் ஒருத்தர் மழை தூரிகிட்டு இருந்தது இருட்டு நேரம் அந்த வீட்டில் இருந்தவர் இன்னைக்கு ராத்திரி வேணும்னா இங்கேயே தங்கிட்டு காலையில் போங்கோ அப்படின்னார் உடனே இவர் சொன்னார் ரொம்ப நன்றிங்க ஒரு பத்து நிமிஷத்துல இதை வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிவிட்டு எங்கேயோ ஓடினார் பத்து நிமிஷம் கழிச்சு திரும்பி வந்தார் அம்மா எங்க போயிட்டு வந்தீங்கன்னு கேட்டார் வீட்ல இருந்தவர் நேரா எங்க வீட்டுக்கு போய் மனைவி கிட்ட இன்னைக்கு ராத்திரி இங்கேயே தங்கிக்கிறேன்னு சொல்லிவிட்டு வந்துட்டேன் அப்படின்னார் அவர் அன்புல இது ஒரு ரகம் ஒரு ஆள் இருந்தான் நிறைய பணம் சம்பாதிச்சான் ஆனா செலவு பண்ண மனசு வரல கருமி அவன் என்ன பண்ணா சேத்த பணம் பூராவையும் ஒரு மரத்தடியில புதைச்சி வச்சிருந்தான் வாரத்துக்கு ஒரு தடவை அந்த மரத்தடிக்கு வருவான் புதைச்ச இடத்த ஆவலோடு பார்த்துக்கிட்டு இருப்பான் அதுக்கப்புறம் போயிடுவான் அவ்வளோதான் ஒரு நாள் ஒரு திருடன் வந்தான் இவன் புதைச்சி வச்சிருந்ததெல்லாம் எடுத்துகிட்டு போட்டான் இது தெரிஞ்சு போச்சு அந்த கருமி புலம்ப ஆரம்பிச்சிட்டான் இவன் புலம்பல கேட்டதும் அக்கம் பக்கத்தில் எல்லாம் ஓடி வந்தாங்க என்ன விஷயம்னு விசாரிச்சாங்க இவன் சொன்னான் ஒரு பெரியவர் கேட்டார் ஏன்பா வார வாரம் வந்து இந்த இடத்த பார்க்குறதாக சொன்னியே எப்பவாவது இதுல இருக்கிற பணத்தை எடுத்து செலவு பண்ணிருக்கியா அப்படின்னு கேட்டார் நான் அப்பப்போ வந்து அதை பாக்குறது தான் வழக்கம் அதை தொட்டதே இல்லைன்னாவே சரி அப்படின்னா இப்பவும் நீ அதே மாதிரி வார வாரம் ஒரு தடவை வந்து இந்த இடத்தை பார்த்துட்டு போகலாமே அப்படின்னாராம் அந்த பெரியவர் அதுவும் சரிதானே எவ்வளவு காலமானாலும் அவன் அந்த பணத்தை எடுத்து செலவு பண்ண போறதில்லை அப்படி இருக்கிறப்ப உள்ளே பணம் இருந்தாலும் ஒண்ணுதான் தான் இல்லாம போனாலும் ஒன்று இதிலிருந்து என்ன புரியுதுன்னா ஒருத்தர்கிட்ட இருக்கிற பணத்தை கொண்டு அவர் பணக்காரரா ஏழையா அப்படின்னு முடிவு செய்யறது சரியில்லை அந்த செல்வத்தை அனுபவிக்கிற திறன் பயன்படுத்துகிற திறன் அதை வச்சு தான் அவர் ஏழையா பணக்காரரா அப்படிங்கிறத நிர்ணயம் பண்ணணும் அதுதான் சரி செலவு பண்ண தெரியாதவன் சேகரம் பண்ணிட்டே இருக்கிறதுனால என்ன பிரயோஜனம் தலைமுடியே இல்லாதவன் தாராளமாக சீப்புகளை வாங்கி சேகரம் பண்றது மாதிரி தானே இது வசதி வாய்ப்புலாம் சரியா இருக்கும் ஆனா வாழ்க்கை சரியா இருக்காது இன்னொருத்தர்கிட்ட எப்படி பேசுறது பழகிறதுங்கிறது தெரியாததுனாலதான் இந்த அவஸ்த சரி இந்த அவஸ்த இல்லாம வாழறது எப்படி இதுக்கு அனுபவசாலிகள் சில வழிமுறைகளை சொல்றாங்க அதெல்லாம் இப்ப தெரிஞ்சுக்குவோம் முதல்ல நம்ம நாக்கு நம்ம கண்ட்ரோல்ல இருக்கணும் வார்த்தைகளை வந்து கொட்டி விட்டு அதுக்கப்புறம் அள்ள முடியாம கடந்து கஷ்டப்படக்கூடாது எப்படி பேசுறோங்கிறது முக்கியம் பேசுறப்ப எப்படி முகத்தை வச்சிருக்கிறோம்ங்கிறது முக்கியம் அன்பா பேசினாலும் நல்லா இருக்கும் அப்படி பேசுறப்ப ஆதரவா அவர் தோல் மேல ஒரு கையை போட்டுக்கிட்டு பேசுனா இன்னமும் நல்லா இருக்கும் ரெண்டாவது விஷயம் இன்னொருத்தர் கிட்ட பேசுறப்ப வாக்குறுதிகளை அள்ளி வீசக்கூடாது கொடுக்கற வாக்குறுதி குறைச்சலா இருக்கணும் அப்படி கொடுத்த வாக்குறுதியை கண்டிப்பா நிறைவேற்றணும் நாம ஒருத்தரை பாராட்டுறோம் அல்லது அவரை பத்தி அபிப்பிராயம் சொல்றோம்னா அது ஆக்கபூர்வமா இருக்கணும் நம்ம பாராட்டு அல்லது விமர்சனம் அடுத்தவருடைய முன்னேற்றத்துக்கு உதவுறது மாதிரி இருக்கணும் நாம சொல்றதை கேட்டுட்டு அவன் தலையில கைய வச்சுட்டு கூடாது எப்பவும் உற்சாகமா இருக்கணும் முகம் வளர்ச்சியா இருக்கணும் மனுஷன் இருந்தா வருத்தம் கவலை ஏமாற்றம் எல்லாம் இருக்கதான் செய்யும் அதெல்லாம் மனசுல இருக்கட்டும் அந்த வருத்தமும் கவலையும் ஏமாற்றமும் சேர்ந்துகிட்டு நம்ம முகத்துல இருக்கிற மலர்ச்சியை மூடி மறைக்கிறதுக்கு நாம இடம் கொடுத்துடக்கூடாது எந்த விஷயத்த பத்தி யாருகிட்ட பேசினாலும் வெளிப்படையா பேசணும் திறந்த மனசோட பேசணும் மூடி மறைச்சி முன்னு மூங்கிக்கிட்டு இருக்கக்கூடாது இன்னொருத்தர்கிட்ட பேசுகிறப்போ விவாதம் பண்ணுங்க அது தப்பு இல்லை ஆனால் வாதாடிக்கிட்டு இருக்கக்கூடாது அதாவது என்ன சொல்கிறாங்கன்னா டிஸ்கஸ் பண்ணலாம் ஆர்கியூ பண்ணக்கூடாதான் நம்ம கிட்டே இருக்கிற நல்ல குணங்களை நாம் எடுத்து சொல்லிகிட்டு கூடாது அந்த நல்ல குணங்களே நம்மளை பற்றி எடுத்து சொல்லணும் அது மாதிரி நடந்துக்கணும் அதே மாதிரி அடுத்தவங்க கிட்ட உள்ள கெட்ட குணங்களை பற்றி அவசியம் இல்லாம நாம் பேச வேண்டியதில்லை உங்களை பத்தி யாராவது தப்பா பேசுறாங்களா அப்படி அவங்க பேசுறதுல உண்மை இல்லையா அப்படின்னா அதை நீங்கள் பொருட்படுத்த வேண்டியதில்லை விட்டுடலாம் அது தானா போயிடும் ஒரு நாலஞ்சு பேரோட பேசிகிட்டு இருந்தீங்கன்னா எல்லாருக்கும் முக்கியத்துவம் கொடுங்க யாரையும் அலட்சியப்படுத்தாதீங்க தமாஷா பேசலாம் ஆனா அவங்க தமாஷை வந்து அடுத்தவங்கள வந்து கேள்வி பண்ணுறதா இருக்கக்கூடாது நமக்கு கிடைக்க வேண்டியது கிடைக்கலையே அப்படிங்கிற தவிப்பு நம்ம கிட்ட இருக்கக்கூடாது அது தேவையில்லை உங்க செயல்பாடுகள் தெளிவா இருக்கட்டும் பாராட்டு தானா அவங்கள தேடிட்டு வரும் இன்னொரு மனுஷனுடைய மனசில் கௌரவமான ஒரு இடத்த பிடிக்கணும்னா நாம இந்த குணத்தை எல்லாம் நம்ம வளத்துக்கணும் இதெல்லாம் வந்து அனுபவசாலிகள் சொல்லி இருக்கிற குறிப்புகள் ஒருத்தர் வந்தார் சார் அடுத்தவங்க தோல் மேல கையை போட்டுக்கிட்டு அன்பா பேசணும்னு சொன்னீங்க அப்படிதான் பேசினேன் அவர் அவரு கூட தட்டி கொடுத்தேன் ஏன் வேலை போயிட்டுது சார் வீட்டுக்கு அனுப்பிச்சுட்டாங்க அப்படின்னார் யாருக்கிட்ட அப்படி பேசுனீங்கன்னு கேட்டோம் என் முதலாளி கிட்ட சார் அப்படிங்கிறார் ரொம்ப சோகமா இன்று ஒரு தகவல் நகைச்சுவை கதைகளை கேட்டு ரசித்தமைக்கு நன்றி